மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, நமது கர்கேஜி இது போன்ற விஷயங்களை பேசும்போது மிகவும் வேதனையாக இருக்கின்றது. ஏனெனில் எமர்ஜென்சி காலத்தில் நமது அரசியலமைப்பு சட்டத்தின் மீது புல்டோசர் இயக்கப்பட்டது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஜனநாயகம் என்பது துண்டாடப்பட்டது. அப்போது அந்த கட்சியின் குறிப்பிடத்தக்க தலைவராக இருந்தவரே அதற்கு சாட்சியாக இருக்கிறார். மேலும் அவர் சபையை தவறாக வழிநடத்தினார். மாண்புமிகு தலைவர் அவர்களே, நான் எமர்ஜென்சியை மிக நெருக்கமாக பார்த்திருக்கின்றேன். கோடிக்கணக்கான மக்கள் கற்பனை செய்ய முடியாத சித்திரவதைக்கு ஆளானார்கள். அவர்களின் வாழ்க்கை மிக கடினமாகிவிட்டது. மேலும் பாராளுமன்றத்திற்குள் என்ன நடந்தது என்பது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பற்றி பேசுபவர்களிடம் கேட்கின்றேன், நீங்கள் மக்களவையை ஏழு ஆண்டுகள் நடத்திய போது, அப்போது அந்த பதவிக்காலமானது ஐந்து ஆண்டுகள். அது என்ன வகையான அரசியலமைப்பு? ஏழு ஆண்டுகளாக ஆட்சியை அனுபவித்து மக்களை தொடர்ந்து ஒடுக்கிய நீங்கள் இப்போது எங்களுக்கு அரசியல் சாசனம் பற்றி கற்பிக்கிறீர்களா? மாண்புமிகு தலைவர் அவர்களே, டஜன் கணக்கான அரசியல் சட்டங்களை நமது அரசியலமைப்பின் ஆன்மாவை கிழித்து எறியும் பாவத்தை செய்தார்கள். அது போன்ற நடவடிக்கைகளை அவர்கள் செய்தார்கள். முப்பத்தி எட்டாவது, முப்பத்தி ஒன்பதாவது மற்றும் நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தங்கள். அந்த திருத்தங்களை அதை மினி கான்ஸ்டிடியூஷன், மினி அரசியலமைப்பு என்று குறிப்பிடப்பட்டுள்ளன. இதெல்லாம் என்ன? இந்த பாவங்களை செய்துவிட்டு அரசியல் சாசன பாதுகாப்பு என்ற வார்த்தைகள் உங்கள் வாய்க்கு ஒத்து வராது. எமர்ஜென்சி காலத்தில் அந்த அரசில் பத்து ஆண்டுகள் நமது கர்கேஜி அந்த அமைப்பில் இருந்தார். என்ன நடந்தது? பிரதம மந்திரி என்பது ஒரு அரசியலமைப்பு பதவி. பிரதம மந்திரிக்கு மேலே அமர்ந்திருக்கும் என்ஏசி அமர்ந்திருக்கிறது. எந்த அரசியலமைப்பின் கீழ் இந்த நடைமுறை நடத்தப்பட்டது? இதை உருவாக்க உங்களுக்கு எந்த அரசியலமைப்பு அனுமதி அளித்தது? நமது பிரதம மந்திரி பதவியின் கண்ணியத்தை குலைத்துவிட்டு அதன் மேல் அமர்ந்து, பிறகு அதன் மேல் அமர்ந்து ரிமோட் பைலட் ஆனீர்கள். எந்த அரசியலமைப்பு சட்டம் உங்களை அவ்வாறு செய்ய அனுமதித்தது? மாண்புமிகு தலைவர் அவர்களே, தயவு செய்து எங்களுக்கு கூறுங்கள்.
எந்த விதமான அரசியல் அமைப்பு ஒரு எம்பிக்கு அமைச்சரவை முடிவை பகிரங்கமாக கிழிக்க உரிமை அளிக்கிறது? அது எந்த அரசியலமைப்பு என்று சொல்லுங்கள். எந்த நிலையில் அது கிழிந்தது? மாண்புமிகு தலைவர் அவர்களே, நம்முடைய நாட்டில் எழுதப்பட்ட நெறிமுறை அமைப்பு ஒன்று உள்ளது. ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகர் மற்றும் பலர் இருக்கும் இடம் அது. யாராவது சொல்லுங்கள், இந்த அரசியலமைப்பின் மாண்பை துண்டு துண்டாக கிழித்து புரோட்டோகாலின் படி ஒரு குடும்பத்திற்கு எப்படி முன்னுரிமை அளிக்கப்பட்டது? அது எந்த வகையான அரசியலமைப்பு என்று சொல்லுங்கள். அரசியலமைப்பு பதவிகளை வகிக்கும் நபர்கள் பின்னர் வந்தனர். முதலில் குடும்ப உறுப்பினர்கள் வந்தார்கள். நீங்கள் எந்த அரசியலமைப்பு மாண்பை காப்பாற்றினீர்கள்? ஆனால் இன்று அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசுகிறீர்கள், அதை அலைகிழிக்கிறீர்கள், ஜெய் அரசியலமைப்பு என்கிறீர்கள். மேலும் உங்கள் உலகத்தில் இந்தியாவே இந்திரா, இந்திராதான் இந்தியா என்ற முழக்கத்தில் வாழ்ந்த நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது எந்த ஒரு மரியாதையையும் நீங்கள் காட்டவில்லை. மாண்புமிகு தலைவரே, நான் உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன், இந்த நாட்டின் அரசியல் சட்டத்திற்கு மிகப்பெரிய எதிரியே காங்கிரஸ்காரர்கள்தான். நான் அதை உறுதியாக கூறுகின்றேன். மாண்புமிகு தலைவர் அவர்களே, இந்த நாட்டில் என்னை போன்று பொது வாழ்வில் நிறைய பேர் உள்ளார்கள். அவர்களின் குடும்பங்களுக்கு கிராமத்திற்கு ஒரு தலைவரோ கிராமத்திற்கு ஒரு சர்பஞ்சோ இல்லை. அவர்களுக்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் இன்று பல முக்கிய பதவிகளை அடைந்து நாட்டுக்கு சேவையாற்றி வருகின்றார்கள். மேலும் இதற்கு காரணம் பாபா சாஹேப் அம்பேத்கர் அளித்த அரசியல் சாசனம்தான் நம்மை போன்றவர்களுக்கும் வாய்ப்புகளை வழங்கியிருக்கின்றது. மேலும் என்னை போன்று பலர் இங்கு வந்துள்ளனர். மேலும் பாபா சாஹேப் அம்பேத்கர் வழங்கிய அரசியலமைப்பின் காரணமாக என்னை போன்றவர்களும் இங்கு வர வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. எனவே மக்கள் இதை ஆமோதித்து மூன்றாவது முறையாக இங்கு வருவதற்கான வாய்ப்பை அளித்துள்ளனர். மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, எங்களை பொறுத்தவரையில் அரசியலமைப்பு என்பது வெறும் கட்டுரைகளின் தொகுப்பாக நாங்கள் பார்க்கவில்லை. எங்களை பொறுத்தவரை அதன் உள்ளர்த்தம் மற்றும் அதன் வார்த்தைகள் மிகவும் மதிப்பு வாய்ந்தவை.
மேலும் நாங்கள் அதை நம்புகின்றோம். எந்த ஒரு அரசாங்கத்திற்கும் எந்த ஒரு அரசாங்கத்தின் கொள்கை உருவாக்கம் மற்றும் செயல்பாடுகளில் நமது அரசியலமைப்பு ஒரு கலங்கரை விளக்கமாக செயல்படுகிறது. இது ஒரு வழிகாட்டியாக செயல்பட்டபடியே நம்மளை வழிநடத்துகின்றது.
அதையெல்லாம் அற்புதமான ஒரு இடமாக யார் மாத்தி இருக்கிறாங்க? பிஜேபி அரசு, மோடி ஐயா. அம்பேத்கர் ஐயா படிச்ச லண்டன் இடத்தை யார் வாங்கியிருக்கிறாங்க? மோடி ஐயா. இதெல்லாம் கூட நாம் பட்டியலிட்டிருக்கின்றோம். நரேந்திர மோடி ஐயா அவர்கள் செய்திருப்பதை அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறாங்க. அதுல ஒரு வார்த்தை இவங்க என்ன சொன்னாங்க, நீங்க அம்பேத்கர் ஐயா வச்சு இவ்வளவு பாவத்தை நீங்க சம்பாதிச்சிருக்கிறீங்க, அவர் பேரை வச்சு அரசியல் பண்றீங்க, ஆனால் நீங்க எங்கே சென்றாலும் கூட உங்களுக்கு விமோசனம் கிடைக்காது என்று பேசியதை நீங்க அம்பேத்கர் ஐயாவை இழிவுபடுத்தி விட்டீர்கள் என்று காங்கிரஸ் பேசுகின்றார்கள், எதிர்க்கட்சி நண்பர்கள் திமுக பேசுறாங்க. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்றவரு அமித்ஷா அவர்கள் இந்தியில பேசுறது என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு, என்ன கத்துக்கிட்டாரு? அதனால் இடத்திற்கு இருக்கக்கூடிய பொறுப்புக்கும் ஒரு தகுதி இருக்கு, ஒரு பணிவு வேண்டும். அது நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கிட்ட இல்லை என்பது வெளிப்படையாக தொடர்ந்து தெரிகிறது. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதம், ஒரு கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு, கார்ல உட்கார்ந்துகிட்டு, உதாரணத்துக்கு நம்ம சென்னையில பேசிட்டு வந்தோம், நண்பர்கள் நீங்க கேட்கறீங்க அண்ணா பேசணும்னு சொல்றீங்க, பேசுறோம், இருந்தும் பேசுறோம், அரை மணி நேரம் தான் ஆச்சு. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதத்தை பாருங்க, கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் அப்படியே ஓடுவாங்க, அதுல யாருடைய கால் மீது எந்த வண்டி ஏறுன்னு யாருக்கு தெரியாது, மைக்கை நீட்டினாங்கன்னா பதில். இதெல்லாம் தான் ஒரு துணை முதலமைச்சர் பத்திரிகையாளர் நடத்தக்கூடிய விதம். பேசுவதெல்லாம் ஜாதி, பேசுவதெல்லாம் இன மொழி பிரச்சனை, பேசுவதெல்லாம் வடக்கு தெற்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க, கடந்த ஓராண்டு இரண்டாண்டு காலமாக எதிர்க்கட்சி நண்பர்கள் பேசக்கூடிய வாதத்துல இதை தவிர புதுசா என்ன இருக்குன்னு பாருங்க. எக்கனாமிக் குரோத்தா கிடையாது. நாங்க தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வருவோம் என்று நாற்பது திமுக எம்பி பேசியிருக்காங்களா? இல்லை. என்னைக்கு திரும்ப திரும்ப அமித்ஷாஜி என்ன சொன்னாங்க? அம்பேத்கர் ஐயா, நான் நான் சென்னையில சொன்னாங்கன்னா, அம்பேத்கர் ஐயா எனக்கு கடவுள், அவருடைய வழிப்படி அரசியல் செய்கின்ற மனிதன் நான். யாராவது திமுக குறை சொல்லட்டும், அண்ணாமலை என்ன மாநில தலைவரான பிறகு எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் எத்தனை பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள் சொல்லட்டும், எண்ணி பார்க்கட்டும், திமுகவையும் பாஜகவையும் எண்ணி பார்க்கட்டும். பொதுச் செயலாளர்கள் பாரதிய ஜனதா கட்சியில பட்டியலினத்தை சார்ந்த பொதுச் செயலாளர்கள் சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, திமுக எண்ணி பார்க்கட்டும். நான் தலைவராக இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய கட்சி எல்லோரும் சேர்ந்து இதை பயணிக்கிறோம். இதற்கு முன்பு அது நடந்திருக்கு. இன்னைக்கு நான் திமுகவை குறை சொல்றேன்னா திமுக என் மீது குறை சொல்லட்டும், சுட்டி காட்டுறேன். திமுகவுடைய மாவட்ட செயலாளர் நாங்க சுட்டி காட்டுறோம். எத்தனை பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள் மாவட்ட செயலாளர், முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் முப்பத்தி நான்காவது பட்டியலின சகோதர சகோதரி, முப்பத்தஞ்சு பட்டியலின சகோதர சகோதரி, இருபத்தி ஏழு பட்டியலின சகோதர சகோதரி, முப்பத்தி இரண்டு, twenty seven, thirty two, thirty four, thirty five warrant of residence. ஏன் பட்டியலினத்திலிருந்து யாருமே சகோதர சகோதரி பினான்ஸ் மினிஸ்டரா வர்ற தகுதி இல்லையா?
உள்துறையில வர்றதுக்கு தகுதி இல்லையா? இல்ல அவங்க வந்து ரூரல் டெவலப்மெண்ட் வர்றதுக்கு தகுதி இல்லையா? இல்ல ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் ஹேண்டில் பண்றதுக்கு அவங்களுக்கு தெரியாதா? இதைத்தான் அம்பேத்கர் எதிர்த்தார். அம்பேத்கர் ஐயாவுடைய ரெசிக்னேஷன் லெட்டர் நேரு அவர்களுக்கு எழுதியது யாரு படிச்சாலும் அம்பேத்கர் ஐயா தெளிவா சொல்லியிருப்பாரு, ஒரு பட்டியலின சகோதரன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நான் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி ஹேண்டில் பண்றதுக்கு இல்லையா? இல்ல நேரு அவர்கள் லண்டன் செல்லும் பொழுது நேரு அவர்களுக்கு இன்சார்ஜா இருப்பாங்கன்னு யாரையோ போட்டீங்களே, அப்ப இந்த அம்பேத்கர் அவர்கள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலையான்? சோ காங்கிரஸ் செய்து கட்சி செய்த மிகப்பெரிய துரோகமே அம்பேத்கர் அவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர் என்கின்ற ஒரே காரணத்திற்காக. அண்ணே, வைஸ்ராய்ஸ் கவுன்சில்ல இரிகேஷன் எக்ஸ்பர்ட் அம்பேத்கர் ஐயா, சரித்திரத்தை படிக்கணுங்க அண்ணே எதிர்கட்சி நண்பர்கள். வைஸ்ராயினுடைய கவுன்சில்ல இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கு முன்பு இந்தியாவுடைய பல dam internal irrigation is an expert. இன்னைக்கு எல்லாமே நம்ம சட்டமேதை சட்டமேதைன்னு சொல்றோம். அம்பேத்கர் ஐயாவுக்கு பல பரிணாமம் இருக்கு. சட்டம் என்பது ஒரு பரிணாமம் தான். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, சட்டத்துக்குள்ள அடைச்சு வச்சாங்க, டெவலப்மெண்டே கொடுக்கல. அதை எதிர்த்து தான் அம்பேத்கர் அவர்கள் வெளியே வந்தாங்க. அதைத்தான் நாங்க இன்னைக்கு சொல்றோம். அதே தான் நீங்க பண்றீங்க, சமூக நீதிங்கிறீங்க. நீங்களே சொல்லுங்க, முப்பத்தஞ்சு திமுக அமைச்சர்கள்ல லிஸ்ட் எடுத்து பாருங்க, கவர்னர் ஆபீஸ்ல வாங்கி பாருங்க, யாருக்கு எந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி வாரண்ட் ஆஃப் ரெசிடென்ஸ் கொடுத்திருக்காங்க. யாரு ஒன் டூ த்ரீ. உதயநிதி ஸ்டாலின் எங்க இருக்கிறாரு? உதயநிதி ஸ்டாலினுடைய ஆர்டர் என்ன நம்பர் த்ரீ, துணை முதலமைச்சராக இருந்து ஆர்டர் நம்பர் த்ரீல இருக்கார். நீங்க மூணாவதா உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறீங்களே, உங்களுக்கு முன்னாடி இருந்து அரசியல்ல பட்டியலின சகோதர சகோதரிகள் அத்தனை பேர் இருக்காங்க. அவங்க ஏன் கடைசியா இருக்கணும்? ஏன் அவங்க முப்பத்தி நாலாவதா இருக்கணும்? ஏன் முப்பத்தி ரெண்டாவதா இருக்கணும்? இதைத்தான் அமித்ஷாஜி கேட்கிறாங்க, இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். ஆனா இதையெல்லாம் மறைத்து விட்டு சமூக நீதியை பத்தி பேசாம வெறும் வாய்க்கிலேயே நாங்க பட்டியலின சகோதர சகோதரி இருக்கிறோம்னு சொல்றீங்களே, நான் ஆதாரபூர்வமா கேட்கிறேன். நாளைக்கு முதலமைச்சர் சொல்லட்டும், இல்ல ஒரு பட்டியலின சகோதர சகோதரியை நான் இரண்டாவது ஆக்க போறேன், முதலமைச்சருக்கு கீழே நம்பர் டூ வரவேற்கிறோம், நம்பர் ஒன் ஆக்குனா சந்தோஷம், நம்பர் த்ரீ உதயநிதி ஸ்டாலினுக்கு மேல ஆக்குற Udhayanidhi Stalin number four will wait. இல்லையே. அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதியை பத்தி பேசுவதற்கு இன்னைக்கு கோயம்புத்தூர்ல தானே உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க, நாளைக்கு முதல்வர் ஐயா கோயம்புத்தூர் வந்தாலும் திருப்பூர் போறாரு. அந்த கேள்வி கேளுங்க, உங்க கேபினெட்ல எந்த ஆர்டர்ல வச்சிருக்கீங்க? இதே நம்முடைய கேபினெட்ல பாருங்க எங்க இருக்கிறாங்க. கம்பாரிசன் நீங்க பத்திரிகை நண்பர்கள் பண்ணுங்கன்னா, பிஜேபியினுடைய அமைச்சர்களும் திமுகவுடைய அமைச்சர்களும் சும்மா வாய்கிளிய பாரதிய ஜனதா கட்சி பட்டியலினத்துக்கு எதிரி எதிரி எதிரின்னு சொல்லி இப்படியே ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் திரும்ப திரும்ப நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு இது எதுவுமே பேசாம சும்மா அம்பேத்கர் ஐயாவை பத்தி அமித்ஷாஜி பேசிட்டாங்கன்னு தம்மா தும்மான்னு குதிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸ் அவர்கள் அம்பேத்கர் ஐயாவை அவமானப்படுத்தலையா? இந்திரா காந்தி அவர்களுக்கு பாரத் ரத்னா, பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பாரத் ரத்னா, ரெண்டு பேரும் நீங்களே உங்களுக்கு கொடுத்துட்டீங்க. ஏன் அம்பேத்கர் ஐயாவை மறந்தீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வந்த பிறகு அங்கே ஜனதா கட்சியினுடைய மெம்பர்ஸ், முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம், அவங்க சொல்லி பாரத் ரத்னா அம்பேத்கர் ஐயா கொடுக்கப்பட்டது. அதை ஏன் மறுக்கிறீங்க? இல்லைன்னு சொல்லுங்க. அம்பேத்கர் ஐயா இறந்த பிறகு பாரத் ரத்னா ஏன் அவ்வளவு நாள் வெயிட் பண்ணோம்? இன்னைக்கு சட்ட மேதைன்னு புகழ்றீங்களே, நீங்க ஏன் அவர் பாரத் ரத்னா விருது கன்சிடரே பண்ணல? சரி, சவுத் மும்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு தேர்தலில் நேரு அவர்கள் அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? அம்பேத்கர் ஐயாவுக்கு போடுகின்ற ஓட்டு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய ஓட்டுன்னு காங்கிரஸ் நீங்க மும்பையில பிரச்சாரம் பண்ணீங்களா இல்லையா? இல்லை காங்கிரஸ் கட்சி சொல்லிட்டுங்கன்னா அரசியல் விட்டே போயிடுறேன். அம்பேத்கர் ஐயாவுக்கு போடுகின்ற ஒரு வாக்கு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய வாட்டு நீங்க பேசலையா? அதெல்லாம் மக்கள் மறந்துட்டாங்களா? அம்பேத்கர் ஐயாவை ஜெயிக்க ஜெயிக்க வச்சது யாருங்க? அப்ப இருந்த ஜனசங்கம். எந்த மாநிலத்திலிருந்து? வேறு மாநிலத்திலிருந்து கொண்டு வந்தாங்க. அதனால் இன்னைக்காச்சும் இந்த பம்மாத்து அரசியலை திமுக விட்டுவிட்டு தமிழக மக்களும் புரிஞ்சுக்கணும். வாய்கிலேயே பட்டியலின சகோதர சகோதரியின் முதலமைச்சர் பேசுவது அழகு கிடையாது. பட்டியலின சகோதர சகோதரிக்கு என்ன அதிகாரம் கொடு அம்பேத்கர் ஐயா சொன்னாங்களே, கல்வியோடு அரசியல் அதிகாரம் கொடுக்கப்படும் பொழுது மட்டும்தான் பட்டியலின சகோதர சகோதரி தன்னுடைய உண்மையான நிலையை புரிந்து கொள்வார்கள் என்று அரசியல் அதிகாரம் கொடுத்தீங்களா? அதனாலதான் இந்த டிராமா போயிட்டே இருக்குது.